ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருப்பூரில் வந்து book stall போட்டிருந்தாங்க. நாங்கள் அங்கே போயிருந்தோம். அது எங்கே போட்டிருக்காங்கன்னா காங்கேயம் ரோடு டிமார்ட் ஒட்டியே இருந்துச்சு. இடமும் பார்த்திங்கன்னா நல்லா விசாலமாக பெரிய இடமா இருந்தது. வண்டி நிறுத்துறதுக்கு, கார் நிறுத்துறதுக்குன்னு சொல்லி இடம் நிறையவே இருந்தது. அங்கே போகும்போது கூட்டம் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. நாங்கள் நைட்டு தான் போனோம், ஒரு 7 மணி போல் போனோம். கூட்டமாக இருந்தது. ஆனால் இருந்தாலுமே ஓரளவுக்கு வண்டியெல்லாம் நிறுத்துறதுக்கு முன்னாடி வந்து எல்லாம் முன்னாடி நிறுத்திறதுனால இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருந்துச்சு. அங்கே வந்து book stall வந்து உள்ளே நிறைய ஸ்கூலில் இருந்தெல்லாம் வந்து அந்த பரதநாட்டியம் நிறைய கலைகள்லாம் போட்டிருந்தாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சிந்து சமவெளி நாகரிகங்கள் பற்றியும் போட்டிருந்தாங்க. அந்த இதெல்லாமே வந்து ஃபோட்டோ எடுத்து ஒட்டி அதை தனியாக ஒரு இதில் வச்சுருந்தாங்க. அப்புறம் கடைகள், அந்த book stall வந்து நிறையா புக் கடைகள் இருந்துச்சு உள்ளுக்குள்ளே. ரேட்டுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நான் என்னென்ன புக்கு வாங்கியிருந்தேன்னா, இந்த பணம் சார் உளவியல் அப்படிங்கிற psychology of money அப்படிங்கிற புக்கு வந்து அரவிந்த் சாமி சார் சொல்லியிருப்பார். அந்த புக்கு வந்து ஆன்லைன்லலாம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி கூட நான் யூடியூப்பில் பார்த்தேன். ஆனால் இந்த புக்கு வந்து அந்த book stall இருந்துச்சு, இங்கிலீஷ்லேயே இருந்துச்சு. இங்கிலீஷில் வந்து அது 490 ரூபான்னு சொல்லி போட்டிருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷில் படித்தா புரியாதுங்கிறதால நான் தமிழ்லேயே வாங்கிக்கிட்டேன். தமிழ் புக் வந்து ஃபஸ்ட்டு கடையில் கேட்டப்போ இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி வேறு பக்கம் எங்கேயாவது கிடைக்குதான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு சிலர் சொன்னாங்க, யூடியூப்லேயே இந்த கூகுள்லேயே கூட நீங்கள் சர்ச் பண்ணால் தமிழில் பிடிஎஃபாக வருது, நீங்கள் அதில் கூட படிச்சுக்கோங்க மேம்னு சொல்லி அங்கே இருந்த ஒரு அண்ணா சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோம், வாங்கலை. அப்படியே கொஞ்சம் தூரம் வரும்போது அங்கே வந்து வச்சுருந்தாங்க தமிழில். இந்த புக்கோட விலை பார்த்தீங்கன்னா 325 ரூபா. நாங்கள் வந்து 295 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க இந்த புக்கு, பணம் சார் உளவியல். நல்லாயிருக்கு, நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணலை. நான் படிச்சுட்டு இந்த புக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணுறேன். நிறைய பேர் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படித்தவங்க இந்த புக்கு எப்படி இருக்குது, தமிழில் படிக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் வேறு எந்த புக் வாங்கியிருந்தேன்னா, திருக்குறள் புக் ஒன்று வாங்கியிருந்தேன். என் பையன் தான் இந்த புக்கை எடுத்துக்கிட்டான். இந்த புக்கோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 30 ரூபா தான். திருக்குறள் புக்கு வாங்கியிருந்தான். அதுக்கப்புறம் இது வந்து வைல்ட் அனிமல்ஸ். சின்ன பையனுக்கு வந்து இதை கொடுத்துட்டா சிங்கம் டைகர்னு சொல்லி அவன் பாட்டுக்கு வச்சிட்ருப்பான்னு சொல்லிட்டு இந்த புக்கு வாங்கினேன். பட் அதுன்னு அவன் அதை பார்க்கவே இல்லை. கொடுத்தாலே தூக்கி தூக்கி போட்டுறான். என்னை என்ன பண்ணுவான்னு தெரியலை, பார்க்கலாம். அடுத்து வந்து நான் வேல்மரல் போட்டிருந்தேன். இதை வந்து நான் வாங்கினேன்னு சொல்லி ஃபஸ்ட்டே ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். இந்த புக் வந்து 70 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். உண்மையிலேயே இந்த வேல்மரல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதனோட விளக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, இப்போது இந்த இது அப்படின்னா, பழுத்தாமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உரையை வரக்குகை இடித்து வழி காணன் அப்படின்னு சொல்லி ஒரு லைன் இருக்குன்னா, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜுக்கு அதோட பொருள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு சும்மா 2 லைனில் சொல்கிறது புரியலனா கூட நம்ம இதை பார்த்தோம்னா நமக்கு நல்லா புரியும். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒரு லைனுக்கு ஒரு பாடல் வரிக்கு மட்டும்தான் அது படிச்சிருக்கேன். நான் அடுத்தடுத்த பாடல் வரைக்கும் படிச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது வந்து என் ஹஸ்பண்ட் வாங்கினாரு. அவர் வந்து நம்மாழ்வார் பற்றி அந்த புக்கெல்லாம் கொஞ்சம் வாங்கி படிப்பாங்க. அதனால இது வந்து இனி விதைகளே பேராயுதம் அப்படிங்கிற புக்கு வாங்கினார். இது வந்து 100 ரூபா.
நிறைய புக்கெல்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான புக்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் நியூ சிலபஸ் படி இருந்துச்சு அப்படின்னு நான் சரியாக பார்க்கல. ஆனால் யூனிட் 9க்கு, எக்கனாமிக்ஸுக்கு எல்லாத்துக்குமே இருந்தது. அதுக்கப்புறம் ரீசனிங் எல்லாமே நிறைய ஆத்தரோட இருந்தது. அப்புறம் Taf academy இருக்கு இல்லையா, அதில் அவங்க பப்ளிஷ் பண்ண புக்ஸ் எல்லாமே இருந்துச்சு, நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நிறைய ஸ்டோரி புக்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த என்ன திருப்பாவை, திருவெம்பாவை அந்த மாதிரி பாடல் வரிகள் புக் எல்லாமே 40 40 ரூபா தான். அதெல்லாமே நிறையா இருந்துச்சு. அப்புறம் இந்த சார்ட்டு பிள்ளைங்களுக்கு வந்து ஏபிசிடி அதெல்லாம் 40 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி இருந்தது. நிறையா புக்ஸ் இருந்துச்சு. நீங்கள் திருப்பூராக இருந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க. சும்மா ஒரு சண்டே வந்து சும்மா ஒரு ரவுண்ட்ஸ் போவீங்க இல்லையா, அந்த மாதிரி சும்மா புக்கு வாங்க காசு இல்லை, புக்கு வாங்கலை அப்படின்னாலும் சும்மா மட்டும் போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.